அடிக்டேஷன் பார்த்து என் பையன் வந்து அஞ்சு ரூபா நோட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி பேசினான். பேசின பின்னாடி அந்த அஞ்சு ரூபா நோட்டுக்கு வந்து மூணு லட்ச ரூபாய் தர்றதா அவங்க பேசினாங்க. மூணு லட்ச ரூபாய் தரனா அந்த அஞ்சு ரூபா நோட்டு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விடுங்கன்னு சொன்னாங்க. அமுச்சு விட்ட பின்னாடி வந்து ஆயிரத்தி இரநூறுபா நாங்கள் பில் பண்ணோம், நீங்கள் அதுக்கு ஆயிரத்தி இரநூறுபா அமுச்சு விடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆயிரத்தி இரநூறுபா அமுச்சு விட்டோம். அதுக்கப்புறம் திருப்பியும் கால் பண்ணிவிட்டு வண்டி பாஸ் ஆயிடுச்சு, வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இது மோடி இதில் வந்து வந்த இது, அதனால் அது வந்து பில் கட்டி ஆகணும், அது கட்டினா தான் வண்டி வந்து வெளியே விடுவாங்க, அந்த கட்டின காசு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், நீங்கள் வந்து அதை அமுச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. நாங்களும் அதை அமுச்சு விட்டோம். மறுபடியும் வண்டி பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா அனுப்ப சொன்னாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூபாயும் அமுச்சு விட்டோம். அதுக்கப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணி பேசுனதா இங்கே வந்துடுச்சு அங்கே வந்துடுச்சுன்னே சொல்லிவிட்டு திருப்பியும் காலையில் வந்து ஃபோனே எடுக்கவே இல்லை, சுவிட்ச் ஆஃபில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் நாங்கள் ஃபோ எத்தனை வாட்டி பண்ணி பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ண பின்னாடி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு மூணு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்றைக்கி போயிட்டு நாங்கள் கேட்டோம். கேட்ட பின்னாடி அவங்க இந்த மாதிரி நாங்கள் மனு அனுப்பிச்சிருக்கிறோம்மா, அது க கூடிய சீக்கிரம் நாங்கள் கண்டுபிடிச்சி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க. நாங்கள் அதனால் வந்திருக்கிறோம்.